Hi friends, welcome to Chinnu veedu samayal. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு நார்மல் vlog தான். இன்றைக்கி என்னென்ன பண்ணேன், எங்கே போயிருந்தேன், அதை பற்றின வா vlog தான். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மார்னிங் எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு மாடிக்கு வந்துடணும். அந்த பூவெல்லாம் பறிச்சிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா சன் வந்ததுக்கப்புறம் பார்த்தா சன்லைட்டில் ஃபுல்லாக வாடிரும். பாருங்கள், இப்போ வந்துட்டு மல்லிகைப்பூ சீசனுங்கிறதுனால நிறைய மொட்டு பிடிச்சிருக்குது. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால செடியெல்லாம் காப்பாற்றவே முடியவே மாட்டேங்குது. ஒவ்வொரு சம்மர்லேயும் ஏதாவது ரெண்டு செடி ஃபுல்லாக கருகி போயிடும். பூவும் அப்படி தான். உடனே பெரிய சைஸ் பூவெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக மாறிடுது. ஆக்சுவலி இந்த ரோஸ் எல்லாம் நல்ல பெரிய சைஸ் மாதிரி இருக்கும். இந்த வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப சின்னதாக ஆயிடுது. அப்புறம் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி உப்புமா தான். அது வந்து கொஞ்சம் இட்லி மிச்சமாக போயிருச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணுறதுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு இதை நான் சட்டுன்னு பண்ணிடுறது. இது வந்துட்டு நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கன்னு தெரியல. ஆனால் நாங்கள் வந்துட்டு ஈஸியாக சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் இட்லியை உதுத்து போட்டுட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்கள் தேங்காய் திருவல் போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இட்லியில் வந்து சால்ட் இருக்கும். பட்டு அந்த வெங்காயம் அதெல்லாம் போடுறதுனால சால்ட்டு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்கும். பட் ரொம்ப கம்மியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயத்துக்கு அளவாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள் டிஷ் தான். ரொம்ப நமக்கு போர் அடிக்குது சில டைம். இப்போல்லாம் எக்ஸ்ட்ராவே இட்லி உப்புமாவுக்கு நான் இட்லி எக்ஸ்ட்ராவே ஊற்றி வச்சிட்றது மார்னிங்கே. அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அது ஒரு மாதிரி டேஸ்டியாக இருக்குது இல்லைங்களா? சின்ன வயசில் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இந்த உப்புமா நான் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப இருந்தே எங்கள் ஊர் சைடு ஃபேமஸ்ஸு. பட் ஆனால் இந்த சரத்குமார் படம் வந்ததுக்கப்புறம் தான், சூரிய வம்சம் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே அது ரொம்ப தெரிய ஆரம்பிச்சிது. இன்றைக்கி வந்து Vaikunda Ekadesiயாக இருந்துச்சு. சரி, ஏதாவது நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு கிளம்புனோம். நம்ம ஊரில் இது ஒரு பெருமாள் கோவில், மலையில் இருக்கிற கோவில். மலை வந்து ரொம்ப பெரிய பெ மலை சொல்ல முடியாது, ஒரு மீடியமாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்குள்ளேயே நம்ம ஏறிடலாம். போன உடனேயே அந்த என்ட்ரன்ஸில் ஆஞ்சநேயர் இருக்கும். அதுக்கு மேலே போனால் பெருமாள் இருப்பாங்க. ஸ்ரீதேவி பூதேவி வித் பெருமாளோட பழைய காலத்து கோயில், மோர் தென் தௌசண்ட் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற கோவில். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அங்கே மலை மேலே ஏறி போகிறப்பவே அந்த வெயிலே தெரியவே இல்லை பார்த்துக்கோங்க. ரொம்ப கூலிங்காக சூப்பராக இருந்தது. டெக்கரேஷன்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஊரில் எப்போவுமே எந்த விசேஷம் இருந்தாலும் ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸ் வந்து நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் ஊரில் தான் இந்த ரோஸ் வந்து ப்ரொடக்ஷன் வந்து பெரிய லெவலில் இருக்கும். பொக்கே ஃப்ளவர்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனாலயே எங்கள் கோவிலில் எந்த கோயிலில் ஃபங்க்ஷன்ஸ்னாலும் இந்த பொக்கே ஃப்ளவர்ஸ் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வயசுல எல்லாம் அம்மா வந்துட்டு சொர்க்கவாசல் போகலாம் அப்படி சொன்னாங்கன்னா, அது கண்டிப்பாக போகணும்னு சொன்னால், நான் வந்து எதுக்குன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை நம்ம ச அப்படியெல்லாம் போயிட்டு வந்துகிட்டே இருந்தோன்னா தான் நம்ம செத்தோம்னா சொர்க்கவாசலுக்கு நம்ம போ சொர்க்கத்துக்கு நம்ம போவோம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நான் சின்ன வயசில் சொல்லுவேன், ஆ போம்மா, நம்ம எப்போ சாகிறோமோ, சாகிறதுக்கு ஒன் இயர் டூ இயருக்கு முன்னாடி நம்ம வந்து சொர் சொர்க்கவாசல் ஆற்றுக்கு போகலாம் வைகுண்ட ஏகாதசிக்கு, இப்போ இருந்தே எதுக்கு போயிட்டுருக்கணும்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது பண்ணிக்கிட்டது என்னென்னா, நம்ம நான் ஒரு நிறையா டைம் வந்து போகமாட்டேன். பரவாயில்ல விடு, போகாட்டி என்ன அப்படி சொல்லிட்டு வைகுண்ட ஏகாதசிக்கு நிறையா டைம்லாம் நான் நிறையா இயர்ஸ் நான் போகாமலாம் இருந்திருக்கேன். அந்த டைம்லாம் பார்த்தா நான் நல்லா இது பண்ணது வந்து ரியலைஸ் பண்ணது வந்து என்னவோ அந்த இயர் நமக்கு ரொம்ப ஃப்ளாப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கும், ஒரு சக்ஸஸ் இருக்கிற மாதிரியே இருக்காது. அப்புறம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நான் போகிற வருஷம்லாம் பார்த்தோன்னா அந்த இயர் நமக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம்தான் நான் ஒருத்தவங்க சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம வந்து அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அந்த சொர்க்கவாசல் திறக்கிறாங்க இல்லைங்களா, அந்த டைம் நம்ம போயிட்டு வந்தோன்னா நம்ம லைஃப் சொர்க்கம் மாதிரி ஹாப்பியாக இருக்கும். எய்தர் ஃபினான்ஷியலி எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அது நான் நல்லா ரியலைஸ் பண்ணியிருக்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன் நான். அன்றைக்கி கோவிலில் நிறையா பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நார்மலாக கூட்டம் இருக்கும், பட் இது கொஞ்சம் அன்னைக்குங்கிறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட்டமே இருந்தது. நீங்கள் பெருமாளை கும்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு சனினால் பாதிப்பு, ராகு கேது எதுவுமே உங்களுக்கு, நவகிரக பாதிப்பு எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்களேன், மோஸ்ட்லி பெருமாள் கோவிலில் வந்து நவகிரகமே இருக்காது.
ஏன்னா நீங்கள் பெருமாளை கும்பிட்டீங்கன்னாவே இந்த நவகிரகத்தினால வந்து தோஷம் எதுவுமே நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணாது. அதே மாதிரி மோஸ்ட்லி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே உங்களுக்கு லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்கள், சின்ன மலை தான். டக்குன்னு போயிட்டு அப்புறம் பிரசாதம்லாம் வாங்கிட்டு நாங்கள் கீழே வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே சிம்பிளாக குயிக்காக ஒரு lunch பண்ணிடலான்னு சொல்லி போட்டு என்ன பண்ணேன்னா, கத்திரிக்காய் கொஞ்சம் இருந்தது. சரி கத்திரிக்காய் பொரியல் பண்ணிவிட்டு பூசணிக்காய் சாம்பார் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி போட்டு ரைஸ் மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சாச்சு. ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, அன்றைக்கி கொஞ்சம் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு கொஞ்சம் ஒர்க்லாம் இருந்தது. கொஞ்சம் டயர்டு இருந்ததுனால நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். எப்படியோ குயிக்காக ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் ஈவினிங்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு நரசிம்மர் கோவில் இருக்குது. அந்த கோவில்லையுமே vaikunda ekadesi சொர்க்கவாசல் திறக்கிறது பண்ணுவாங்க வருஷம் வருஷம். சரி அதுக்கும் நம்ம போயிட்டு வரலாம். சரி பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போனாங்க, கூப்பிட்டாங்க. அதனால அதுக்குமே போகிற மாதிரி இருந்தது. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் படுத்திருப்பார் இல்லைங்களா, அது மாதிரியே டெக்கரேஷன் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அப்புறம் நம்ம ஈவினிங் வந்து டவுனுக்கு போகிற மாதிரி இருந்தது. அந்த கோவிலில் பாருங்கள், அந்த பெருமாள் பற்றி கதை காலட்சேபம் மாதிரி ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்டோம். சரி அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு சொன்னாங்க, நம்ம இன்னும் ஒரு கோவில் இருக்குது, நம்ம போகலாம், அங்கே சூப்பர் டெக்கரேஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கிருஷ்ணா கோவில், அங்கேயுமே இந்த சொர்க்கவாசல் திறக்கிறது ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருந்தாங்க. இது அந்த கிருஷ்ணா கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதையுமே நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து டவுனில் பஜாரில் சென்டரில் ஒரு பழைய காலத்து கோவில் தான். அப்புறம் நம்ம போயிருந்தோம். கிருஷ்ணா கோவிலில் வந்து கிருஷ்ணாவுக்கு வந்து சந்தனத்தில் அபிஷேகம் பண்ணி ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய கோவிலில் வந்து சொர்க்கவாசலுக்குன்னு ஒரு தனி வாசல் வச்சுருப்பாங்க. பட் சில கோவிலில் வந்து அந்த மாதிரி இல்லைன்னா கூட இவங்களே அது டெக்கரேஷன் மாதிரி பண்ணி அதுக்கு லைட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி சாமி வச்சு மி மிரர்லாம் ஆப்போசிட்டில் வச்சு செம்ம டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஒரு அஞ்சாறு கோவிலுக்கு நாங்கள் இந்த ஸ்வர்க்கவாசல் போய் பார்க்குறதுக்கு போயிருந்தோம். Because ஒவ்வொரு ஒவ்வொரு கோவில்லையுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மாதிரி தான் இருந்தது. சும்மா ஒரு ஹண்ட்ரட் ஃபீட்லேயே இங்கே ஒரு கோயில், அங்கே ஒரு கோயில், அங்கே ஒரு கோயில் அப்படின்ச்சு. அந்த ஒரே ஒரே ஸ்ட்ரீட்லேயே வந்து கிருஷ்ணா கோவில் இருக்குது, ராமர் கோவில் இருக்குது. அந் அந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கிறதுனால எல்லா கோவிலுமே இது எல்லாமே பெருமாள் சம்மந்தப்பட்ட கோயில் தானே. அதனால் எல்லா கோயிலுங்களுமே அன்றைக்கி வந்து சொர்க்கவாசல் அந்த ஃபெஸ்டிவல் வந்து பண்ணியிருந்தாங்க. அதனால் நாங்கள் எல்லா கோயிலுக்குமே நான் போயிட்டே இருந்தேன். எங்கள் பையனா ஒரு கோயில் போனால், ஐயோ பக்கத்தில் இருக்குது, ஆப்போசிட் இருக்கிற கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எல்லா கோயிலுக்குமே நாங்கள் போயிட்டுருந்தோம். பாருங்கள், கிருஷ்ணா கோயிலில் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. சாமி வச்சுட்டு ஆப்போசிட்டில் மிரர் அந்த ரிஃப்ளெக்ஷன் வர மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த கோவிலில் வந்து கிருஷ்ணரோட அவதாரம், அவர் அவர் பண்ணதெல்லாம் இந்த ஒரு பெயிண்டிங்ஸாக செவுரு ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நார்மலாக பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னாவே உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெருமாள் கோவிலில் வந்துட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வரப்போ லக்ஷ்மி உங்கள் கூடயே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே உட்காந்துட்டிங்கன்னா பெருமா லக்ஷ்மி வந்து அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க. அதனால் நம்ம உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க? எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. But most of the people வந்து உட்கார்றாங்க. நானும் பார்த்துருக்குறேன் நான். பட் அது எந்த அளவுக்கு ட்ரூன்னு தெரியல. ஒருத்தங்க எனக்குன்னு சொன்னாங்க, அப்படி உட்காராதீங்க, பெருமாள் கோயிலில் மட்டும் கீழே உட்காரக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் எப்போவுமே என்ன தெரியுங்களா ஆகும், எந்த கோவில் போனாலும் இந்த விசேஷ நாளில் வந்து பிரசாதம் கொடுக்குறாங்களா, அதை தூக்கிட்டு நம்மளால் அங்கேயும் இங்கேயும் நடக்கிறதுக்கும் முடியாது இல்லைங்களா. ஃபஸ்ட்டு உட்காந்து அதை சாப்பிட்டுட்டு பொறுமையாக அப்புறம் அங்கேயே ஹேண்ட் வாஷ் இருக்கும், கை கழுவிட்டு அப்புறம் வந்துடுற மாதிரி இருக்கும். எல்லா கோயில்லையுமே செம்ம டெக்கரேஷன் இருந்தது. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க எல்லாமே. நீங்கள் யாரெல்லாம் க கோயிலுக்கு போயிருந்தீங்க சொல்லுங்கள். இந்த விலாக் வந்து அப்போ எடுத்தது, என்னால் எடிட் பண்ணி போடவே முடியல. இப்போ சம்மர்னால வெயில் பயங்கரமாக கொளுத்துது பாருங்கள். அப்படியே பிளான்ஸ் எல்லாம் வீணாக போயிடுது. காலையில் சாயந்தரம் என்னதான் தண்ணி ஊற்றி ஷவர் பண்ணினாலும் எப்படியுமே அந்த சீசனுக்கு ஒரு ரெண்டு இது போயிடுது. காலையிலேருந்து கோயிலுக்கு அதுக்கு இதுக்கு போயிட்டு வந்துட்டு ரொம்ப டயர்ட் ஆயிருச்சு. அப்புறம் சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொண்டக்கடலை தான் நான் கொடுத்தேன். நான் தாளிக்க கூட என்னால் முடியல, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அப்போ கோயிலுக்கு சும்மா சுற்றுறது வந்து ஒன்றும் தெரியல. அப்புறம் ரொம்ப கால் வலி எடுத்துக்கிச்சு. அப்புறம் சரி சும்மா உப்பு போட்டு மட்டும் வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். பட் நார்மலாக இந்த மாதிரி கொடுத்தாவே என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லி போட்டு அதை மட்டும் வேக வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து ரொம்ப நாளாக எள் வாங்கிட்டு வந்துட்டு அது எள்ளு உருண்டை பண்ணணுன்ட்டு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். டைமே செட் ஆகவே இல்லை. எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறப்பெல்லாம் ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். சரி அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு அப்புறம் அதுக்கு ஏதோ ஒரு டைம் கிடச்சிது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். இதில் வந்து எள் வந்துட்டு ஒரு டம்ளர் அப்படின்னா ஹாஃப் டம்ளரு நடக்கடலை போட்டு இது வந்து நான் பாம் சுகரில் தான் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் பாருங்கள் ஒயிட்டு பிளாக் அந்த மாதிரி இருக்கும். இந்த பனை வெல்லத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா அதில் சுகர் கண்டென்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஈவன் சுகர் பேஷண்ட்டு கூட நீங்கள் நல்லா சாப்பிட்லாம். இது ரொம்ப நாளாக எங்கள் பையன் கேட்டுக்கிட்டே இருந்தான். லாஸ்ட் டைம் பண்ணுறப்ப பால்ஸ் எல்லாம் நல்லா திருப்பதி லட்டு சைஸ் நான் பிடிச்சி வச்சுருந்தேனுங்களா. இந்த டைம் வந்துட்டு என் பசங்க வந்து கொஞ்சம் குட்டியாக பிடிங்க, ஒன்று எடுத்தால் சாப்பிட்றதுக்கே முடியல, வேஸ்ட் ஆகுது அப்படி சொன்னாங்க. இன்றைக்கி சாயந்தரம் வந்து ஒரு வீடு ஹவுஸ் வார்மிங் கூப்பிட்ருந்தாங்க, நம்ம நெய்பர் தான். அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி போகலான்ட்டு பிளான் பண்ணிகிட்ருந்தோம். ஃபஸ்ட்டு போவேணான்னு பார்த்தோம், பட் ரொம்ப கம்பல் பண்ணதுனால சரி போயிட்டு வந்துடலாம், சரி பக்கத்துலேயே இருக்காங்க ஏதாவது நினைப்பாங்கன்னு சொல்லி போட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டு வந்தோம். போகிறதுக்கு பாருங்கள், இந்த காசு மாலை, இந்த ஸ்டட்டு, இந்த சாரீ தான் வியர் பண்ணிட்டு போகலான்னு பார்க்குறேன் நான். இந்த ஸ்டட்டு வந்து நான் வந்து தனிஷ்ல தான் எடுத்தேன். போன போன மந்த் அப்படி தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு பவுன் ரெண்டும் சேர்த்தி சே இதுதான் எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தேன். இந்த சாரீ வந்து நான் சென்னை சில்க்ஸில் தான் நான் எடுத்தேன் நான். சரி போயிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பிட்டேன். போயிட்டு வந்ததுக்கப்புறமா அங்கே போயிட்டு ஒரு நார்த் இண்டியன் ஜீசஸ் அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஃப்ரைட் ஐட்டம்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. எனக்கு அது அவ்வளோவா பிடிக்கவே இல்லை. அப்புறம் போயிட்டு வந்துட்டு நம்ம வீட்டிலையே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி போட்டு சரி இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு இட்லி தான் ஊற்றுனேன் நான். எப்போவுமே இட்லி மாவு வந்து நான் ஸ்டாக் பண்ணிடுவேன். ஏன்னா திடீர்னு குழந்தைங்க பசிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த டைம் வந்து நம்ம கடைக்கோ அதுக்கோ இதுக்கோன்னு ஓடிட்டுலாம் இருக்கக்கூடாது. இட்லி மாவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக எந்த டைம்னாலும் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துர்லாம். தோசையோ இட்லியோ ஏதாவது பண்ணிடலாம். என்கிட்ட இருக்கிறது இட்லி குண்டா வந்து ஃபஸ்ட்டு வந்து துணி போட்டுக்கிட்ட மாதிரி நான் வச்சுருந்தேன். ஆக்சுவலாக இது என்ன தெரியுங்களாகும், துணி ஒரு தடவை சுட்ட உடனே துணியை வந்து ஊற போட்டுருவேன். சரி அதை அப்போ சாப்பிட்ற பிஸியில் வேறு இருப்பனுங்களா, பசி வந்துருமா, அதனால வந்து சரி அந்த துணியை வந்து இட்லி துணியை வந்து ஊற போட்டுட்டு அப்புறமேல் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலான்னு நினைப்பேன். அப்புறம் வந்து சரி அது ஒன்று தானே இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமு அதை வாஷ் பண்ணாமல் அடுத்த நாள் பார்த்தா அதை தூக்கி டஸ்ட்பினில் போகிற மாதிரி ஆயிரும். மறந்துமே போயிடும். அதுக்குள்ளே இருக்கிறதே எனக்கு ஞாபகமே வராது. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், இதெல்லாம் நமக்கு வேலைக்கே ஆகாது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா நம்மளால் அதுக்கு அதை வாஷ் பண்ணுறதுக்கே நம்மளால் முடியவே மாட்டேங்குதுன்னு சொல்லி போட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி எண்ணெய் போட்டு ஊற்றுவாங்க இல்லைங்களா, அதுதான் நமக்கு ஈஸி, பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்லி போட்டு நான் வந்து அடுத்த டைம் வந்துட்டு அந்த மாதிரி இட்லி சட்டியே நான் வாங்கிக்கிட்டேன். எப்போவுமே நீங்கள் இட்லி ஊற்றிட்டு அந்த மாவெல்லாம் சைட்ஸ் எல்லாம் நல்லா வலிச்சு விட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா, சப்போஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சப்போஸ் ஏதாவது பவர் கட் ஆச்சு அப்படின்னா கூட சைட்ஸ் எல்லாம் நீங்கள் வலிச்சு விடாமல் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி எல்லோவாக ஒரு மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகாது. அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு சட்னி வேணுங்களே, அது ஒரு வேலை. அதனால் அதை அரைச்சிடலான்னு சொல்லி போட்டு, சரி எப்போ பார்த்தாலும் தேங்காய் சட்னியே அரைச்சிக்கிட்டே இருக்கிறோன்னு சொல்லிட்டு, சரி இந்த டைம் தான் டொமேட்டோ ரொம்ப சீப்பாக இருந்துச்சு இல்லைங்களா, அதனால் சரி தக்காளி சட்னி அரைச்சி விட்றலான்னு சொல்லி போட்டு நான் அரைச்சேன். இது ஒன்றும் இல்லைங்க, சும்மா எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் பொடியாக கூட வெட்ட வேண்டாம், நாலாக வெட்டிக்கலாம். வெங்காயம், தக்காளி, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் க கறி லீவ்ஸு, பச்சை மிளகா போட்டுட்டு வதக்கிக்கலாம். இன்னுமே அதில் வந்து புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் நீங்கள் போட்டு அரைச்சிட்டிங்கனாவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வதக்கணும். இந்த வடைச்சட்டி வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வரணும்னு வாங்கிட்டு வந்து கொஞ்சம் எனக்கு தலைவலியாகவே இருக்குது. ஏன்னா ரொம்ப ஹீட்டும் ரொம்ப ஸ்லோவாகுது. கொஞ்சம் ஸ்பீடு வச்சோன்னாவே சட்டி ரொம்ப ஹீட்டாகி போயிட்டு கருகி போயிடுது. ரொம்ப பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி வதக்கிட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா ஃபேனில் காய வச்சுக்கணும். இல்லாட்டி கூலாகலைன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் ஸ்ப்ளாஷ் ஆயிரும். சின்ன நான் முன்னே அப்படி தான் எனக்கு இந்த தக்காளி வெங்காய சட்னி எல்லாம் வந்துட்டு வதக்குன உடனே மிக்சியில் போட்டு அந்த ப்ரெஷருக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த ஹீட்டுக்கு அதுக்கு செம ஸ்ப்ளாஷ் ஆகி அது ஒன்றத்துக்கு ரெண்டு வேலையாக எனக்கு ஆகி போயிடும். அப்புறம் இந்த டைல்ஸ் எல்லாம் தொடச்சி இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி ஐயோ பயங்கர ஒர்க்காயிரும். அதனாலேயே நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம்தான் நான் போடுறது. இல்லாட்டி எந் எதுவுமே பருப்பு எல்லாமே நீங்கள் அப்படி தான். நீங்கள் ஹீட்டாக இருக்கிறப்ப மிக்சியில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ரெஷருக்கு வந்து அப்படியே ஸ்ப்ளாஷ் ஆகி போயிடும். இப்போ சட்னி ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இந்த வெயிலுக்கு வேறு கொத்தமல்லி, புதினா எல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் என்ன வச்சாலும் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்குள்ளே ஃபுல்லாக அழுகி போகிற மாதிரி ஆயிடுது. என்ன சொல்லுங்கள், வெயிலுக்கு என்ன தான் நம்ம டெம்ப்ரேச்சர் கூலிங் வந்து நல்லா ஹை பண்ணி வச்சா கூட அது சீக்கிரம் ஆயிடுது. அதனாலயே அவசர அவசரமாக நான் மோஸ்ட்லி இந்த சட்னி தேங்காய் சட்னியும் புதினா கொத்தமல்லியும் போட்டு அரைச்சிருவேன். எந்த சட்னி பண்ணாலும் புதினா கொத்தமல்லி அதில் போட்டு அரைச்சிட்றது. இப்போ பாருங்கள், இட்லி நல்லா வெந்துருச்சு. கையை நனச்சிக்கிட்டு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா இட்லி கரெக்டாக வந்திருக்குன்னு. சரின்ட்டு முதல்ல ஃபஸ்ட்டு இட்லி இட்லியை போ எடுத்து சட்னியை சட்னியை சரி மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்துட்டேன் நான். ஏன்னா இந்த வெயில் காலத்துக்கு காலையில் ஸ்டவ் கிட்ட நின்று சமைக்கவே முடியறதில்ல. நான் வந்து கிச்சன்லேயுமே ஃபேனை போட்டுகிட்டே தான் கொஞ்சம் ஸ்லோ ஸ்பீடில் வச்சுக்கிட்டே தான் நான் குக் பண்ணிகிட்டு இருக்கிறது. ஆனால் இந்த டைம் சம்மர் ரொம்ப ஹெவியாக இருக்குது பாருங்கள். அது ஒரு மாதிரி ஓவர் ஹீட் ஆகிறது வந்து ஏதோ ப்ரீத் பண்ண முடியாத மாதிரி, ஏதோ ஸ்டொமக்லாம் ஒரு மாதிரி வயிறுலாம் கலக்கிற மாதிரி அப்படி ஆகிருது. அப்புறம் இதை வதக்கிட்டு கூல் பண்ணிவிட்டு அப்புறம் சால்ட்டு போட்டுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாம ஃபஸ்ட்டு லைட்டாக நீங்கள் வந்து கொர கொரன்னு அடிச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் அரைச்சிக்கலாம், இல்லை ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கிற மாதிரி இருந்தாலும் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போடக்கூடாது, கறி லீவ்ஸு போட்டுட்டு தாளித்து கொட்டிக்கோங்க. நான் மோஸ்ட்லி சட்னியில் வந்துட்டு எப்போவுமே ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்குவேன். ஏன்னா இந்த பச்சை மிளகாயெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறப்போ ஒரு டைம் பார்த்தா காரம் வந்து கம்மியாக இருக்கிற பச்சை மிளகா வந்துடுது, இல்லைன்னா ஒவ்வொரு டைம் வந்து காரம் அதிகமாக வந்துடுது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கீ அதில் நான் ஆட் பண்ணிக்கிறது. மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே நான் சாம்பார் ஆகட்டும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கீ ஆட் பண்ணி விட்ருவேன். அது டோட்டலாக மிக்ஸ் ஆகிட்டு நம்ம சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் எப்படி நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்க அப்படி சொல்லுங்கள். இன்றைக்கி ஆனால் இந்த டைம் சம்மர் வந்து ரொம்ப ஹெவிங்க. ஐயோ, காலையிலேயே ஒரு பஸாருக்கு போகலான்னு சொன்னால் கூட இந்த சம்மரை நினச்சாவே அவ்வளோ இதாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம பேங்க்கு ஒர்க்கு அந்த மாதிரி எதுக்காவது போகணுன்னா டென் தேர்ட்டி இல்லாமல் நம்மளும் அங்கே போய் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வர முடியாது. மற்றபடி வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு கூட காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போயிட்டு ஏர்லி மார்னிங்கே போயிட்டு சன் வர்றதுக்குள்ளே ஹெவி ஆகிறதுக்குள்ளே நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். பட் இந்த சம்மரில் அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்னு நம்ம இந்த ஃபேனோ ஏசிலேயோ எதுலேயாவது, அதுவுமே கொஞ்ச நேரத்துக்குள்ளே ரொம்ப ஃபேன் காற்றெல்லாம் ரொம்ப ஹாட்டான மாதிரி ஆகிருது. ஒரு சாயந்தரத்துக்கு மேலே பார்த்தா தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
தம்பிக்கு வந்து இட்லி வச்சு சட்னி வச்சு கொடுத்தாச்சு. இதுதான் நைட்டு டின்னர் ரெடி பண்ணேன் நான். எனக்கு வந்து நைட் நேரத்தில் இந்த ஃப்ரைட் ரைஸு, சைனீஸ் ஐட்டம்லாம் கொஞ்சம் அவ்வளோவா எனக்கு பிடிக்கிறதே இல்லை. அது என்னவோ நம்ம வில்லேஜ் டைப் ஃபுட்டே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகியாச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்து டக்குன்னு இந்த மாதிரி பண்ணியாச்சு.
இவ்வளோ நேரம் எங்களுடைய சேனலை பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப thanks. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.